நான் பாத்துக்கிறேன் போ.
யார் சொந்தக்காரா?
யார் சொந்தக்காரன்?
சொந்தக்காரனா
எதை கேட்டாலும் அடிக்கிறாங்கப்பா.
எதை கேட்டாலும் அச்சா நான் என்னடா பண்றது? என்ன பண்றதுன்னா என்ன? கபடியா விளையாடுற, கபடியா விளையாடுற, கபடியா விளையாடுற பீப்பியா. நீ அடிக்கும் போது நாங்க வாங்கடா.
போடு.
ஏய் வாடா இங்க வாடா, ஏய் இங்க வாடா. அட உங்க அம்மா கொரோனா மூஞ்சிய
தெரியாம அடிச்சிருந்தேன்.
தெரியாம தெரியாம ஆச்சுன்னா என்ன? ஏய் அதாவதுன்னா என்ன?
அதாவது நான் சொல்றது கேட்டுக்க முதல்ல.
சரி விடு விடு.
எனக்கு வந்து அடிச்சே பழக்கமாயிடுச்சு, வாங்கி பழக்கல.
அப்படின்னா சொல்ற நீ இப்ப?
நான் அடிக்க பிறந்தவன், நீ அடி வாங்க பிறந்தவர்கள்.
ஆமாண்டா, அம்மா தான் 10 மாசம் பத்தி இருந்து சுக்கு துணு நக்கி முக்கி பெத்தா. எங்க அம்மா மாவாய புடி ஒட்டலான்னா அடவு மூஞ்சிலாம்.
ஏய் ஏய்
நான் யாருன்னு தெரியாம பேசுறேன்.
யாருடா நீ?
ஏய்
நான் சிங்கம்டா. நானு சிங்கம், சிங்கம்டா.
ஐயோ மச்சான்,
நீ சிங்கன்றிய, கோத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் கோத்தாண்ட வச்சா?
ஆமாண்டா.
அது ஒண்ணுமே இல்லையா? நீ சிங்கன்றிய, சிங்கம் கோத்தாண்ட போச்சா இல்ல கோத்தா சிங்கத்தாண்ட போனாலா?
ஆமா. ஏய், ஒரு வார்த்தைக்கு சொல்லுவாங்க, என்னுடைய பலம் சிங்க பலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னடியா அதுக்கு அதுக்கு ஒய் நான் சொல்லணும், நான் சிங்க பலம் பொண்ணு, நான் சிங்கனானா அப்படின்னாங்க. அப்ப அடியாவனா
ஏய் சிங்கம் நான் என்ன?
நீ கூட தான் காட்டு பூனை அதுக்கிற உங்க அம்மால காட்டு பூனை ஏச்சா?
ஏய் என்ன அடிக்கிறா?
நான் மற்றுலகத்திலே பிறந்து விட்டேன் ஒரு காரணத்தை எண்ணி மும்மூர்த்தி தேவர்கள் என் கணவன் உட்பட அனைவருமே என்னை பார்த்து சிரிக்கிறார்கள். எப்படி நான் மண்ணுலகத்திலே பிறந்து விட்டேன் என்று என்னை பார்த்து சிரித்தீர்களோ, உங்கள் ஆணவத்தை அடக்க வேண்டும், உங்கள் அகம்பாவத்தை அடக்க வேண்டும். அப்படி என்று உங்கள் ஆணவத்தை அடக்க வேண்டுமானால் என்னால் முடியவே முடியாது. ஏனென்றால் தேவர்கள் சேர்ந்தவர் ஒருவர் தான் நான். உங்கள் ஆணவத்தை அடக்க வேண்டுமானால் ஒரு அரக்கனால் மட்டுமே முடியும். இதோ வார், என் கரத்திலே ஒரு கபாலம் இருக்கின்றது. இந்த கபாலத்தில் இருந்து ஒரு அரக்கனை படைக்கின்றேன். நான் நினைத்த காரியத்தை அவன் செய்து முடிப்பான். தற்பொழுதே படைக்கின்றேன். கபாலத்திலே
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி நீ முன்னால்தான் கேட்டு போற பேமானி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி அத உடச்சிடாம பாக்குற கில்லாடி.
பிரியாணியா? யாரு வேணாம் நானா?
என் அக்கா பொண்ணு அஞ்சல அவளை வட்ட பாரு நெஞ்சில நாங்க ரெண்டு பேரு புத்துல அட எங்கேயும் போய் கொஞ்சில. டாவு டாவு டாவுடா நீ தூக்கு மாட்டி சாவுடா.
யாருடா? அவன் என்ன சொன்னான்?
தூக்கு மாட்டி சாவ சொன்னான்.
தூக்கு மாட்டி சாவுடானா சாவுடா
தூக்கு மாட்டி சாவுடா.
சாவுடானா என்ன?
சாவுடானா சாவுடா.
அதான் என்ன சாவுடா?
ஏய் ஓ கேக்குறான்னு சொல்லடா.
சாவுடானா என்ன சொல்ல?
ஏய் சாவுடா சாவுடான்னு சொல்லுடா அப்படிங்கிறா.
சாவுடானா என்ன சொல்லு? சொல்ல. சாவுடானா என்ன சொல்ற? சொல்ல.
சாவுடானா ஒரு தீன் பை சுடுகாட்டுல வைக்கிறது.
ஆ
சுடுகாடுனா சொல்றா சொல்ல.
சுடுகாடுனா அட உங்க அம்மா ஜாலியா இருக்கா?
தாலியா இருக்க.
ஆ
தாலியா இருக்கிறதுனா சொல்லு சொல்ல.
தாலி எடுத்துனா முதல்ல முதல்ல ஒப்பாக்கு உங்க கல்யாணம் பண்றது, கல்யாணம் பண்றது.
சொல்ல. கல்யாணம்.
ஆ கல்யாணம்னா தாலி, கல்யாணம்னா தாலி கட்டுது, தாலி கட்டுறது.
கல்யாணம் என்றால் என்ன சொல்லு சொல்ல. தாலினா என்னடா?
அது ஒண்ணு இல்ல, தாலி கட்டி ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுது.
சொல்லு. வாய் தர.
ஆ
கிளிங் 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 கிளிங்
ஃபர்ஸ்ட் நைட்டு கிளிங் கிளிங்னா என்ன?
கிழிச்சிங்கன்னா
சொல்லு சொல்ல.
கிழிச்சிங்கன்னா லோடாகிறது லோடாகிறது.
அடடடடடடடடா.
லோடு லோடு லோடாகிறது.
ஏய், லோட் ஆகுறதுன்னா என்ன சொல்லு.
லோட் ஆகிறதுனா என்ன?
டேய், என்ன விளையாடா இருப்பானா?
ஆ ஆ பிளேடு.
விளையாடு விளையாடு.
ஆ பிளேடு என்றால்
விளையாடுனா என்ன?
அர்ஜுனா
சேவிங் சேவிங் செய்வது.
அப்படி சொல்லு.
சேவிங் செய்வது.
சேவிங் பண்றதுனா என்ன?
சேவிங்னா சரி.
சொல்லு.
அந்த செவன பைத்தியமா இருப்பானா?
ஆ பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்னா சொல்ல.
ஆ வைத்தியா வைத்தியா வைத்தியம்னா வைத்தியம்னா லூசு லூசு லூசுனா
லூசுனா மென்டல்னா
மென்டலு மென்டலு மென்டலு.
மண்ட மண்ட கோளாறு மண்ட கோளாறு லூசு கூ
மண்ட கோளாறுனா
ஏய்
கூவிட்ட கூவிட்ட
அடங்க லூஸ் அப்படின்னா
அப்படியா அதுதான். ஆ அதுதான்.
எது? அப்படின்னா என்ன சொல்லு? சொல்ல.
ஏய் மத்த தேவடியா பையா.
என்னடா எப்படியா போய்
எப்படியா பையனா யாரு? யாரு சொல்ல? சொல்ல.
ஏய் ஏய், எங்கடா போற?
ஓ, எங்க போறாங்க? வர சொல்லு.
டேய் வாடா.
வர சொல்லு.
வர சொல்லுன்னா என்ன?
வர சொன்னா என்ன?
இல்லடா, எல்லாம் ஏத்து போறாங்கல்ல, எங்க போறாங்க வர சொல்லு சொன்னான்.
அதான் வர சொல்லுன்னா என்ன? ஏய் ஏய் ஏய், வாடா இங்க வாடா.
யாரு?
ஏய் வாடா இங்க.
அவன் என்ன அடிக்கிறான்டா?
என்னதான் அடிக்கணும் அண்ணா? அட்ரா அவனை.
ஏய் இருடா.
ஏய் இருடானா என்ன?
தள்ளி போடா தள்ளி போடா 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 அவனை.
இருடானா என்ன?
ஏச்சி வா ஏச்சி வா ஏச்சி வா
சொல்றேன்னா என்ன?
ஏத்தியா
ஏய் ஏந்துடா ஏன் சொல்றேன்னா என்ன?
இல்ல
போடா.
இருடானா என்ன? இருடானா என்ன?
வலிக்குது.
வலிக்குதானே அட்ரா அவனை.
வலிக்குதுன்னா என்ன? வலிக்குதுன்னா என்ன? வலிக்குதுன்னா என்ன?
ஏய் சத்தியமா வலிக்குதுடா.
சத்தியமா வலிக்குதாடா?
சத்தியமா வலிக்குதுன்னா என்ன?
அட்ரா அவனை அட்ரா அவனை.
சத்தியமா வலிக்குதுன்னா என்ன?
நான் கேட்டது தப்புதான், ஒத்துக்கிறேன்.
தப்புதான் அண்ணா. அட்ரா அவனை.
என்ன? வேணாம் வேணாம்.
ஏய்
உட்காரு, நீ அப்புறமா அவன் சூத்த நான் கேட்கிறேன், நீ பயப்படாத. நான் பாத்துக்கிறேன் போ.
யாரு சொந்தக்காரா?
யார் சொந்தக்காரன்?
சொந்தக்காரனா
எதை கேட்டாலும் அடிக்கிறானுங்கப்பா.
எதை கேட்டாலும் அச்சா நான் என்னடா பண்றது?
என்ன பண்றதுன்னா என்ன?
ஏய் ஏய் ஏய்
கபடியா விளையாடுற, கபடியா விளையாடுற, கபடியா விளையாடுற இப்படியா நீ அடிக்கும் போது நாங்க வாங்கலையா?
போடு.
ஏய் வாடா இங்க வாடா, ஏய் இங்க வாடா. அட உங்க அம்மா கொரோனா மூஞ்சிய
தெரியாம அடிச்சது.
சரியா மச்சிருந்தா.
தெரியாம ஆச்சுன்னா என்ன?
ஏய், அதாவது என்ன?
அதாவது நான் சொல்றது கேட்டுக்க முதல்ல.
சரி
சரி விடு.
எனக்கு வந்து அச்சிய பாயமாயிடுச்சு, வாங்கி பாயக்கல.
அப்படின்னா சொல்ற நீ இப்ப?
நான் அடிக்க பிறந்தவன், நீ அடி வாங்க பிறந்தவர்கள்.
ஆமாண்டா, அம்மா தான் 10 மாசம் 10 இருந்து சுக்கு துணு நக்கி முக்கி பத்தா. எங்க அம்மா மாணவ எப்படி ஒட்டலான்னா அதாவது மூன்றெல்லாம்.
ஏய் ஏய்
நான் யாருன்னு தெரியாம பேசுறேன்.
யாருடா நீ?
ஏய்,
நான் சிங்கம்டா. நானு சிங்கம், சிங்கம்டா.
ஐயோ மச்சான்,
நீ சிங்கன்றிய, கோத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் கோத்தாண்ட வச்சா?
ஆமாண்டா.
என்ன
அது ஒண்ணு கிடையாது. நீ சிங்கன்றிய, சிங்கம் கோத்தாண்ட போச்சா இல்ல கோத்தா சிங்கத்தாண்ட போனாலா?
ஆமா. ஏய், ஒரு வார்த்தைக்கு சொல்லுவாங்க, என்னுடைய பலம் சிங்க பலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னடியா அதுக்கு அதுக்கு ஒய் நான் சொல்லணும், நான் சிங்க பலம் பொண்ணு, நான் சிங்கனானா அப்படின்னாங்க. அப்ப அடாவனா
ஏய், சிங்கம் நான்
நீ கூட தான் காட்டு பூனை அடுக்கிற உங்க அம்மால காட்டு பூனை ஏச்சா
ஏய், என்ன அடிக்கிறா?
என்ன கேக்குறான் பண்றவன்?
என்ன கேக்குறா?
அடாவனா இல்லையா?
பப்புனாசாரங்க அச்சா நைட்ல இருந்து காலைல வரைக்கும் போட்டு அவனை அடிக்க வேண்டியது. ஏன் ஒரு அடி மாமால உன்னால வாங்க முடியல?
வாங்க முடியல, நான் வாங்குறேன்ல.
மூணு நேரம் தூங்கிருக்கான்ட்டு பாஜார் தண்டா நீ.
இப்ப
மூணு நேரம் தூங்கிருக்காந்தாம்பா. தூங்கிருக்காந்து அரக பிறகு அந்த பவுடர் போட்டு வரான்.
போட்டு வரான்
அந்த ஓமனு ஒண்ணு போட்டு இப்படி திருக்கிறான் பாரு.
தாத்தா மூக்கால சொன்ன மாதிரியா?
கிரிக்கிட்டு கிரிக்கிட்டு அது கூட தச்சுன காசு 100 ரூபாய் வச்சா மூஞ்சி தொங்கல் விட்டுது.
தொங்கல் விட்டுட்டு
200 ரூபாய் வச்சாதான் கொஞ்சம் கிளு கிளுக்கிறான்.
தெரியாம இனிமே உங்களை அடிக்க மாட்டேன்,
அடிக்க மாட்டல.
அடிக்க மாட்டேன்.
சரி வா வா அப்படின்னா என்ன?
அப்படி அதான் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல.
ஜஸ்ட் பண்ணி பார்த்த உன்ன.
டேய், என்னுடைய உருவத்தை பார்த்தால் எப்படி தெரிகின்றது?
ஏய், தாலி அந்த பையன் மாதிரி இருக்குது.
ஏய், அதான தாலி முத்து போயிடு.
தாலி அந்த பையன். ஏய், வாடா வா, பருப்பு ஏத்துறோம் உனக்கு. வா, ஐடியா இருக்கும் வா.
டேய், என்னுடைய உருவத்தை பார்த்தால் எப்படி தெரிகின்றது?
ஏய்,
ஏய், இந்தா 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 இந்தா.
நேரம் ஐயா அச்சுதல ஐயா அப்படியே ஓத்து ஓத்து போட்டு
ஏய், அது பேர் பண்ணுடா.
நீ தப்பா பேசுறதால நான் அடிக்கிறேன், இல்லைன்னா யார் அடிக்கிறேன்?
ஏன் அடிக்கிற?
ஏய்,
ஏய்,
என்ன?
நான் எஜமான்டா.
ஏய், நான் சாமான் தானே நீ போற.
சாமான்
வாசமா
எதுமாங்க எதுமா எதுமா எத்தா அங்க இருப்பாங்க
அது என்ன பேசி வர்றதுடா?
வராதா? ஏன் நாங்க பேசலாம், நீ பேசுறா.
தாவா.
என்ன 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 என்ன?
டேய், நான் யாரு?
டாபரே.
ஐயா
என்னுடைய பலம் என்ன?
ஐயா
என்னுடைய புஜபலம் என்ன?
வரவடா.
அட உன் தாத்தா ரக்கா.
அடி அடிச்சுதான் பாரா.
என்ன? நீதான் ஆம்பளை சடியா?
ஏய்,
அடியானா
என்ன அடிக்க கூடாது.
என்ன அச்சா அடிப்பான்.
ஏன் உங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அப்படியா?
என்ன எடுக்கூடாதா தம்பியா? நான் எடுக்கூடாதுன்னு பாக்குறேன். எத்தனை எங்க அடிப்பேன் எனக்கு தெரியாது. பாக்கலாமா?
உன் வயசுக்கு முட்டிக்காலுக்கு எதானே அடிப்பீங்க?
முட்டிக்கு மேல அடிப்பேன், பாக்கலாமா?
மண்டையில தான் மூட்டணும்.
சரி விடு.
மேல அடி.
டேய் பாபடி.
ஏய் ஏய்.